விக்ரமின் அடுத்த படத்தை இயக்கப் போகும் இயக்குனரை பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் சேது படத்தில் இருந்து ஒவ்வொரு படத்துக்கு வித்தியாசமான தோற்றத்தில் நடித்து ரசிகர்களை ஆச்சரியப்பட வைப்பவர் விக்ரம். அவர் கடுமையாக உழைத்தாலும் சமீபத்தில் நடிக்கும் படங்களுக்கு போதிய வரவேற்பு கிடைக்கவில்லை என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அதன்படி ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியான படம் தங்கலான். இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருந்தார். விக்ரமுடன் இணைந்து மாளவிகா மோகனன், பார்வதி, முத்துக்குமார் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் ஞானவேல் ராஜா, தனஞ்செயன் இருவரும் தயாரித்திருந்தனர். இப்படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. விக்ரம் கடும் உழைப்பை கொடுத்த போதிலும் அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையோ என பலரும் கேள்வி எழுப்பினர். இதையடுத்து சேதுபதி, சித்தா படங்களின் இயக்குனர் அருண்குமார் இயக்கத்தில் விக்ரம் தன்னுடைய அறுபத்தி இரண்டாவது படத்தில் நடித்து வருகிறார். வீர தீர சூரன் என்று டைட்டில் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஆக்ஷன் படமாக உருவாக்கி வருகிறது. இதில் எஸ் ஏ சூர்யா, சுராஜ், துஷாரா விஜயன், சித்திக் ஆகியோர் நடிக்கின்றனர். ஜி வி பிரகாஷ் இசையமைக்கும் இப்படம் இரண்டு பாகங்களாக உருவாக்கி வருகிறது. இப்படத்தை அடுத்து விக்ரம் யார் இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தை இயக்கி வரும் மகிழ் திருமேனி இயக்கத்தில் விக்ரம் ஒரு புதிய படத்தில் நடிக்க இருப்பதாகவும் இந்த கதையை அவர் விக்ரமிடம் கூறியதாக தகவல் வெளியாகிறது. ஏற்கனவே தடையற தாக்க, தடம், கழகத் தலைவன் உள்ளிட்ட பல ஹிட் படங்களை கொடுத்த மகிழ் திருமேனி ஒரு ஹிட் படத்துக்காக காத்து கொண்டிருக்கும் விக்ரமின் ரசிகர்களுக்கு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் படமாக இதை உருவாக்கலாம் என சினிமா விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். சிவகார்த்திகேயன் நடிப்பில் சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு திரைப்படம் உருவாக்க உள்ளது. இப்படத்தில் ஜெயம் ரவி நடிக்க இருப்பதாக தகவல்கள் வந்த நிலையில் தற்போது அவரின் கதாபாத்திரம் பற்றி தெரிய வந்துள்ளது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகும் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அநேகமாக அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அப்படி இல்லை என்றால் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என தெரிகின்றது. அமரன் திரைப்படத்தின் மூலம் தன் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெற்ற சிவகார்த்திகேயன் எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ திரைப்படத்திலும் வித்தியாசமான ஒரு ரோலில் நடித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. இப்படத்தை தொடர்ந்து சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் எஸ் கே டுவெண்ட்டி போர் என்ற படத்தில் நடிக்க உள்ளார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க தற்போது அனைவரது பார்வையும் எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்தின் மீதுதான் உள்ளது. சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்த புறநானூறு திரைப்படத்தில் தற்போது சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ளார். இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில் தற்போது நடிகர்களின் தேர்வு நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் ஏற்கனவே இப்படத்தில் அதர்வா முரளி நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது ஜெயம் ரவியும் இப்படத்தில் இணைந்துள்ளதாக தெரிகின்றது.
S K twenty five படத்திற்காக சுதா கொங்கரா விஷாலை முதலில் அணுகியதாகவும் அவர் ஒப்புக்கொள்ளாததால் ஜெயம் ரவி அணுகியதாகவும் தெரிகின்றது. ஜெயம் ரவிக்கு கதை மிகவும் பிடித்து போகவே சிவகார்த்திகேயனுடன் இணைந்து நடிக்க சம்மதம் தெரிவித்ததாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் ஜெயம் ரவி இப்படத்தில் வில்லனாக நடிப்பதாகவே பலராலும் சொல்லப்படுகின்றது. ஆனால் ஜெயம் ரவி வெறும் வில்லனாக மட்டும் நடிக்கவில்லை என்றும் ஹீரோயிசம் கலந்த நெகட்டிவான ரோலில் தான் ஜெயம் ரவி இப்படத்தில் நடிக்கிறார் என்றும் சொல்லப்படுகின்றது. எப்படி விக்ரம் வேதா திரைப்படத்தில் விஜய் சேதுபதியின் ரோல் இருக்குமோ அதே போல்தான் எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படத்தில் ஜெயம் ரவியின் ரோல் இருக்கும் என ஒரு தகவல் வந்துள்ளது. கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயனுக்கு இணையான ஒரு ரோல் தான் ஜெயம் ரவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் காரணமாக தான் ஜெயம் ரவி இப்படத்தில் நடிக்க சம்மதித்து இருப்பார் என தெரிகின்றது. ஆனால் இதில் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்நிலையில் மாவீரன், அமரன் என தொடர்ந்து வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் கதைக்களங்களையும் தேர்ந்தெடுத்து நடித்து வருகின்றார் சிவகார்த்திகேயன். அந்த வரிசையில் புறநானூறு திரைப்படமும் அமையும் என தெரிகின்றது. எனவே கண்டிப்பாக எஸ் கே டுவெண்ட்டி ஃபைவ் திரைப்படம் சிவகார்த்திகேயனை வேறு ஒரு களத்திற்கு கொண்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.